அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இந்த கருத்தோட நாங்கள் இந்த காலப்பகுதியில் செய்வதற்கு முடியுமான அமல்கள் என்ன? நான் சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கோடிட்டு காட்டுறேன். என்னண்டா, முதலாவது நோன்பு. இதில் ஒரு விஷயத்தை விளங்கணும் என்னண்டா, நோன்பு பிடித்தல் என்று சொல்கிறது இந்த துல்ஹஜ்ஜுடைய இந்த முதல் 10 நாட்களும் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கண்ணியத்துக்குரிய 4 மாதங்களில் ஒரு மாதம் தான் துல்ஹஜ். அப்போ அதுக்குள்ளால வருது. அந்த 4 மாதங்கள்லையும் நோன்பு நோற்றல் என்று சொல்கிறது வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த வகையில் இந்த எல்லா நாட்கள்லையும் நாங்கள் தாராளமாக நோன்பு பிடிக்கலாம். அதே மாதிரி இந்த 10 நாள் குறிப்பாக இபாதத்துகளில் நல்லமல்கள் செய்வது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது தானே. அப்போ அந்த வகையில் இபாதத்துகள் நல்லமல்களில் மிகச்சிறந்த ஒரு நல்லமல் தான் நோன்பு. அப்போ அந்த வகையில் இந்த நாட்களில் நோன்பு நோற்றல் என்று சொல்கிறது தாராளமாக செய்யப்பட முடியுமானது. ஆனால் இந்த 9 நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக நோன்பு நோக்குமாறு வலியுறுத்தி இருக்கிறாரா என்று பார்த்தால் அப்படி இல்லை. அப்படி வலியுறுத்தப்பட்டது அரஃபா தினம் மட்டும். அரஃபா தினம் தவிர்ந்த அடுத்த 8 நாட்கள் நோன்பு நோற்றல் என்றது பொதுவாக செய்யப்பட முடியுமானது. அது சம்பந்தமாக வந்திருக்கிற ஒரு ஹதீஸ் இருக்கிறது, 2 ஹதீஸ் இருக்குது எனக்கு தெரிஞ்சது. ஒரு ஹதீஸ் வருகிறது, இதில் ஒவ்வொரு நாளும் நோன்பு நோற்றல் என்று சொல்றது யஅதிலு சியாமு சன, அதாவது ஒரு வருடம் நோன்பு நோற்றதுக்கு சமன் என்று சொல்லி ஒரு ஹதீஸ் வருகிறது. ஆனால் அந்த ஹதீஸ் வந்து உண்மையிலே மிச்சம் பலவீனமானது, நிறைய விமர்சனங்களுக்கு உட்பட்ட ஒரு ஹதீஸ். அதனால் அதை வந்து இந்த சந்தர்ப்பத்தில் நோன்பு நோற்பதற்கு குறிப்பான ஒரு ஆதாரமாக எங்களுக்கு கொள்வது கஷ்டமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு ரிவாயத் ஒன்று வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக செய்து வந்த சில அமல்கள் சம்பந்தமாக ரசூல்லாட மனைவியர்கள் ஒருத்தர் ரிவாயத் செய்கின்ற ஒரு ஹதீஸ், அதில் அஷ்ரதில் ஹிஜ்ஜா என்றும் வருகிறது. அதில் நோன்பு நோற்றதாக வருகிறது. அந்த ஹதீஸ் வந்து ஒப்பீட்டு ரீதியில் முன்னே ஹதீஸை விடவும் கொஞ்சம் பலமானது தான், விமர்சனங்கள் இருந்தாலும் கொஞ்சம் பலமான ஒரு ஹதீஸ் தான். ஆனாலும் அந்த ஹதீஸில் வந்து ரசூல்லா அந்த எல்லா நாளும் நோன்பு நோற்றார் வரல. அஷ்ர் என்று சொன்னது இப்போ அது அந்த துல்ஹஜ் 10 நாள் என்று சொல்கிறது ஒரு கலைச்சொல் மாதிரி, அது ஒரு டேர்ம் வேர்ட் மாதிரி. என்னடா 10 நாளும் கண்டிப்பாக நோன்பு பிடிக்கல தானே, 10வது நாள் எப்படியும் பிடிக்கல தானே, அப்போ எப்படியோ அது குறைஞ்ச நாட்கள் தான் பிடிக்கணும். அப்போ ஆனால் அந்த ஹதீஸில் 10 நாள்னு தான் வருது. அப்போ அதிலிருந்து நாங்கள் விளங்குறோம் மாட்டோம், அப்போ ரசூல்லா எல்லா நாளும் பிடிச்சிக்க மாட்டார்.
சில நாட்கள் பிடிச்சிருப்பார், சில நாட்கள் பிடிக்காமலும் இருந்திருப்பார் என்று சொல்கிற ஒரு கருத்து அங்கே விளங்கி கொள்றதுக்கு முடியுமாக இருக்கிறது. அப்போ அதிலிருந்து அநேகமான இமாம்கள் சொல்கிறேன் என்றால், பொதுவாக நாங்கள் பிடித்தல் என்று சொல்கிறது தவறானது அல்ல, அது வலியுறுத்தப்பட்டது, நன்மையான விஷயம், நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் குறிப்பாக செய்வதற்கு ஆதாரங்கள் குறைவு. இது இதன் இது இந்த அதாவது ஒரு குறிப்பான ஒரு சுன்னா அல்ல, ஒரு பொதுவான ஆதாரங்களின் அடிப்படையில் செய்யப்பட முடியுமானது என்று சொல்கிறது. அரஃபா தினம் என்று சொல்கிறது அது குறிப்பான ஆதாரம் உள்ள ஒரு விஷயம். அரஃபா தினம். அரஃபா தினத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக மூன்று விஷயங்கள் அதில் அரஃபா என்று சொல்கிறதுல முக்கியமாக வலியுறுத்தப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது வந்து இப்போ நாங்கள் இந்த 10 நாளை சொன்னோம், இபாதத் செய்வதில் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்கள். அப்போ அந்த வகையில் அரஃபா தினம் அதில் உள்ளடங்குற ஒரு நாள் என்ற வகையில் அந்த நாளில் நோன்பு பிடிப்பதுன்னு சொல்கிறது அல்லாஹ்வுக்கு கண்டிப்பாக மிகவும் விருப்பத்துக்குரிய ஒரு விஷயம். அது முதலாம். ரெண்டாவது, அரஃபா தினத்தில் நோன்பு நோற்றல் என்று சொல்கிறத குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய சிறப்பாக சொன்ன விஷயங்கள் உண்டு. யுகஃபிரு ஸனல் மாதிய வல் பாக்கிய, கடந்த வருஷம் எங்களுக்கு வரப்போகிற வருஷம், இந்த 2 வருடங்களினுடைய நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கான ஒரு குற்றப்பரிகாரமாக அது இருக்கும் என்று சொல்லி. அதனுடைய பொருள் என்னவாக இருக்கும் அப்படி என்றால், நாங்கள் ஒரு அரஃபா நோன்பு பிடிச்சா 2 வருஷம் எங்களுக்கு வந்து அந்த ஒரு கேரண்டி கிடைச்ச மாதிரி, அப்படி ஒரு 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 கருத்தா உண்மையில அதோட பொருள். அப்போ அதில் இமாம்கள் அப்படி ஒரு கருத்தும் சொல்லியிருக்கிறார்கள், இது சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும், பெரும் பாவங்களை குறிக்க மாட்டாது என்று சொல்கிற ஒரு கருத்தை இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது எல்லாத்துலேயும் ஆக முக்கியம் என்னண்டா, நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, நாங்கள் எந்தளவு தூரம் இந்த நோன்பை நோக்கின்ற நேரத்தில் இந்த நோன்பு என்ற லைஃப்க்கு பிரயோசனமானது என்று சொல்கின்ற அப்படி நாங்கள் எந்த அளவு தூரத்துக்கு அதை எடுக்கிறோம். ஒரு நோன்பு என்று சொல்றது எங்களோட ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு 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 அமல் தானே அது. நோன்பு இயல்பாகவே எங்களை பாவங்களை விட்டு தூரமாக்குகிறது. இந்த அதனுடைய இயல்புல அந்த பண்பு இருக்கிறது. அப்போ உண்மையிலே நோன்பு எங்களில் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். நாங்கள் ஒரு நோன்பு பிடிக்கிறேன்னு சொன்னண்டா அதுலேயும் இது ஒரு ஒரு விசேடமான காலத்தில் நாங்கள் பிடிக்கிற நோன்பு தானே. அதனுடைய எஃபெக்ட் வந்து உண்மையிலே 2 வருஷத்துக்கு உரிய எஃபெக்ட் ஆனது. அது காலத்தை கடந்தும் தாக்கம் செலுத்த முடியுமான அந்த அளவு எஃபெக்ட் உள்ள ஒரு விஷயம்தான் இந்த அமல் என்று சொல்றது. ஆனால் அந்த எஃபெக்ட் எங்களுக்கு எப்போ கிடைக்கும்? நாங்கள் அந்த எஃபெக்ட் எந்த அளவு தூரம் உண்மையிலே உணருகின்றோம், ஃபீல் பண்றோம்.
அதை உணர்ந்து அந்த பாவங்களோட பாரதூரத்தை உணர்ந்து நாங்கள் எந்த அளவு தூரத்துக்கு அந்த விஷயத்தை செய்கிறோம். அப்போ தான் உண்மையிலே அதோட அந்த எஃபெக்ட் எங்கட காலம் கடந்து கடந்த காலத்துக்கும் அது ஒரு பிராயச்சித்தமாக அமைய போகிறது, அடுத்து வருகின்ற காலத்துக்கும் அது ஒரு பிராயச்சித்தமாக அமைய போகிறது. அது வந்து ஒரு எங்களை ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் தான் உண்மையிலே. ஆனால் அதை வந்து உண்மையாக நாங்கள் ஃபீல் பண்ணி எங்களோட மனசுக்கு எடுக்கின்ற நேரத்தில் தான் அது அந்த தாக்கத்தை எங்களை தரக்கூடியது. அப்படி நாங்கள் உணராமல் அன்றாடம் செய்கின்ற விஷயங்களை 10ஓடு 11ஆக கொண்டா நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். இப்போ நாங்கள் சொல்கிற அந்த வேலை நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கலுமா உண்மையிலே? அதாவது ஒவ்வொரு வருஷமும் அரஃபா நோம்பு மட்டும் பிடிச்சா போதும் தானே சாதாரணமாக எதிர்பார்க்குற நேரத்தில். உண்மையிலே அப்படி இல்லை. ஒரு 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 மனுஷனுடைய மறுமை வாழ்வு அல்லாஹு தாலா அவ்வளோ சிம்பிளானதாக வைக்கல. அப்போ அந்த இந்த இந்த முழு உலக வாழ்க்கையுமே அவனுக்கு சோதனை தான். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் இந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் எங்களுக்கு தார அதை நான் எப்படி மேக்சிமம் அதிலிருந்து அதோட பயனை நான் பெற்றுக்கொள்றதுக்கு முற்படுறேன் என்று சொல்கிறதைத்தான் எங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பை தார. நீ இதில் சரியான அந்த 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 எஃபர்ட்டை கொடுத்தா அதனுடைய எஃபெக்ட் வந்து 2 வருஷத்துக்கு இருக்க முடியும் என்று சொல்கிறது. அப்போ அதை அப்படி உணர்ந்து நாங்கள் நோன்பு நோட்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் நாங்கள் சொல்கிற இந்த இந்த ஹதீஸ் சொல்லுகின்ற அந்த அந்த கருத்து உண்மையிலே அங்கே எங்களில் செல்லுபடியாக முடியும். அது ரெண்டாவது விஷயம், இந்த அரஃபா நோன்பு சம்பந்தமாக சொன்ன ரெண்டாவது விஷயம். மூன்றாவது இன்னொன்று வருகிறது, இது குறிப்பாக அந்த அரஃபா தினம் சம்பந்தமாக வருகிறது. அங்கே வருகிறது எப்படி என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபா தினம் இந்த தினத்தை விடவும் வேறெந்த தினத்திலையும் அல்லாஹு தாலா நரக விடுதலை கொடுக்கின்ற, இதை விட அதிகமாக நரக விடுதலை கொடுக்கின்ற வேறொரு நாள் கிடையாது. அரஃபா தினம்தான் ஆக கூட நரக விடுதலை கொடுக்கின்ற தினம் என்று சொல்லு. அதாவது மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐ யுஅதிகல்லாஹு ஃபீஹி அபீதன் மினன்னார் மின் யௌமி அரஃபா. அப்போ அந்த நாளில் நாங்கள் நோன்பாளியாக இருக்க முடியும் என்று சொல்லி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான். எங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நரகத்திலிருந்து எங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்கிறது. அப்போ அவ்வளோ அந்த சிறப்பு இந்த அரஃபா நோன்பு, அரஃபா தினம் இதனோடு சம்பந்தப்பட்டு வலியுறுத்தப்பட்டு இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த வகையில் அரஃபா தின நோன்பு என்று சொல்கிறது எங்களுக்கு விசேடமான ஒரு அம்சம், ஒரு முக்கியமான ஒரு அமல் என்று சொல்லி சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயத்தையும் கொஞ்சம் தொட்டு காட்டிட்டு போகிறேன். எப்போ அரஃபா நோன்பு பிடிக்கிறேன்? இந்த நாளும் கேட்குற கேள்வி தானே அது.
நாங்கள் இந்த நாளும் அந்த பதிலை சொல்கிறோம். நான் இன்றைக்கு வேறொரு பதிலோடு சொல்ல போகிறேன். பொதுவாக இதை மிக லேட்டஸ்டாக ஆய்வு செஞ்ச நிறைய பேர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்களும் நிறைய ஃபீல் பண்ணுற மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக இந்த பிறை விவகார பிரச்சனை இருக்கிறது, இது ஒரு ஃபிக்ஹ் பிரச்சனை அல்ல, இது ஒரு அரசியல் பிரச்சனை. ஏனென்றால் அதில் போய் தேடி கடைசிக்கு வந்து எங்கே முற்ற, ஏன் நாங்கள் உள்நாட்டு பிறை ஒன்றுக்கு வரணும், ஏன் நாங்கள் சர்வதேச பிறை ஒன்றுக்கு போகணும், இது வந்து பிளாக் ஆகிற இடம் எது என்று போய்த்தா ஒரு அரசியல் சிக்கல் தான் அது அதை தடுக்கிற விஷயமாக இருக்கிறது. இப்போ இதில் இருக்கிற 3 ஆப்ஷன் இருக்கிறது தானே, சர்வதேச பிறன்னு சொல்லி ஒன்றும் உள்நாட்டு பிறன்னு சொல்லியும் நாங்கள் ஒரு கணிப்பீட்டின் அடிப்படையில் தீர்மானிக்க முடியும் என்று சொல்லியிருக்கோம். ஒப்பீட்டு ரீதியில் ஆதாரங்கள் அடிப்படையில் பார்க்குற நேரத்தில் பலமான அபிப்பிராயமாக கருதையிலும் அந்த கணிப்பீட்டு அடிப்படையில் நாங்கள் தீர்மானித்தோம்னா காலாகாலத்துக்கும் அது இருக்கும். அப்போ ஒரு இஷ்யூவும் வராது எங்களுக்கு. எப்போ நாங்கள் அரஃபா நோன்பு பிடிக்கிறன்ற கேள்வி யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அரஃபாவில் தரிக்கிற நாளும் நோன்பு என்று சொல்கிறது முழு உலகம் ஒன்றா தான் இருக்கும். அந்த கேள்வி வராது. அது எப்பயோ 100 வருஷத்துக்கு முந்தைய தீர்மானிக்கப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றா தான் இருக்கும். அப்போ அந்த கேள்வி வந்து ஏன் வருகிறது என்று சொன்னா, நாங்கள் அரசியல் ரீதியாக இப்போ இருக்கின்ற இந்த பௌதிக எல்லைகள் பிரிஞ்சு வெவ்வேறு நாடுகள் ஒவ்வொரு நாடும் அவங்கவங்க அந்த அரசியல் அதிகாரத்தை வச்சுக்கொள்ளணும் என்று சொல்கிற இந்த சிக்கல்களுக்கு பின்னால தான் இது இருக்கிறது. இப்போ இந்த கேள்வி டிரெக்டாக இந்த கேள்வியை கேட்டால், பிறை 9ல் எங்களோட நாட்டில் எப்போ பிறை 9 அந்த நாளில் அரஃபா நோன்பு பிடிக்கிறது உசிதமா, அல்லது அங்கே அரஃபாவில் தரிக்கிற நாளில் பிடிக்கிறது உசிதமா என்று சொல்கிற அந்த கேள்வியை டிரெக்டாக கேட்டால் அதில் உண்மையிலே மிக பொருத்தம் எது? அரஃபாவில் தரிக்கிற நாளில் நாங்கள் பிடிக்கிறது தான் மிக பொருத்தம். என்று அதுதான் நாங்கள் சொன்ன இந்த எல்லா ஆன்மீக நோக்கங்களோடையும் இந்த சர்வதேச நோக்கங்களோடையும் மிச்சம் க்ளோஸ் ஆனது அதுதான். இந்த 10 நாட்கள் ஏன் இவ்வளவு சிறப்புக்குரியதாக வச்ச ஏண்டா நாங்கள் சொன்ன இந்த ஹஜ்ஜிட இந்த நோக்கங்கள் இருக்கிறதுவே, அந்த நோக்கங்கள் டிரெக்டாக ஹஜ்ஜுக்கு போகின்ற ஆட்களுக்கு மட்டும்தானே அது கிடைக்க போகிறது. முழு முஸ்லிம் உம்மத்தையும் அது எப்படி இணைக்கும்? இணைக்கிறது அடுத்து எல்லாரும் இந்த 10 நாட்கள்லையும் செய்கின்ற இபாதத்துகளூடாகத்தான் அந்த விஷயம் அந்த கருத்தோடு எல்லாரும் இணைகிறார்கள். அப்ப எல்லா முழு முஸ்லிம் உம்மத்தையும் இணைக்கின்ற நோக்கத்துல தான் இந்த 10 நாட்களுக்கு இந்த சிறப்பு. அப்ப அதுல ஹஜ்ஜில் உள்ளவர்களோட எங்களை கனெக்ட் பண்ற விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று அரஃபா. நாங்க அந்த தினத்தில் நோன்பு நோட்பதனூடாக அந்த பர்பஸோட நாங்களும் ஒன்று சேரணும். முழு முஸ்லிம் உம்மத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக அமையக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம். அப்ப அந்த வகையில அந்த நாளில் அமைவது தான் உண்மையில இந்த நோக்கங்களோடு மிகவும் இணைந்து ஒன்றித்து போகக்கூடிய விஷயம். அது எப்போ சாத்தியப்படும் என்றால் எங்கட ஃபிக்ஹ் நிலைப்பாடு வந்து பிறை சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹ் நிலைப்பாடு இப்படி ஒரு இடத்துக்கு வந்தால் தான், எல்லா முழு உலக நாடுகளும் ஒத்துக்கொள்கின்ற ஒரு இடத்துக்கு வந்தால் தான் அது சாத்தியப்படுகிறது. நாங்கள் இந்த நோக்கம், அப்போ இந்த நோக்கத்தோடு வச்சு பார்க்குற நேரத்தில் ஃபிக்ஹ் நிலைப்பாட்டில் எது மிக பொருத்தமான நிலைப்பாடு என்றால் நாங்கள் சொன்ன அந்த கணிப்பீட்டு முறைக்கு வருவது தான் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். அப்படி இருந்தால் எந்த சிக்கலும் வராது, எந்த கேள்வியும் வராது. ஏனென்றால் அதுதான் நாங்கள் சொல்கிற இந்த ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்களுடைய சிறப்புகள், அதனுடைய நோக்கங்கள், அந்த தனித்துவங்களோடு பொருந்தி வரக்கூடியது அதுதான். ஆனால் தவிர்க்க முடியாமல் நாங்கள் இன்னும் வேறொரு அந்த இடத்திலிருந்து தாண்டி வேறொரு ஃபிக்ஹ் நிலைப்பாடுக்கு வர வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. என்ன என்றால் அதுக்கு அரசியல் ரீதியான காரணங்கள் தவிர வேறொன்றும் இல்லை. உண்மையில் ஃபிக்ஹில் அப்படி வருவதற்கு இடம்பாடு இருக்கிறது, இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் மிக பொருத்தமானது என்று சொல்கிற ஒன்று இருக்கிறது, அது தெளிவாக விளங்குது. அப்படி இருக்கிற நேரத்தை நாங்கள் அதை விட்டு போட்டு இன்னொன்றுக்கு வருகிறோமேன்னு என்று சொன்னா ஒரு அரசியல் நிர்பந்தம் தான் காரணம் எங்களுக்கு. அப்போ அது தான் இதில் உள்ள சிக்கல். மற்றபடிக்கு இப்போ நாங்கள் இப்படி நோன்பு நோற்றல், இப்போ எங்குள்ள பிறை 9 படி நோன்பு நோற்றல் என்று சொல்கிற பிழை இல்லை. கடந்த காலங்களில் நாங்கள் அதைத்தான் வலியுறுத்தினோம். விழுந்தானே. இப்போ நான் சொல்கிறேன்னா இந்த சிறப்பு இந்த நோக்கங்களோடு வச்சு பார்க்குற நேரத்தில் எங்களுக்கு மிக நெருக்கமானது அதுதான். அதான் அதில் நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ அந்த வகையில் நீங்கள் எப்பயும் புரியுங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் அறிவு ரீதியாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு உண்மையைத்தான் நான் இப்போ சொன்னேன். நோன்பு என்று வார நேரத்தில் இன்னொரு விஷயம், நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த நாட்கள் வந்து அல்லாஹு தாலாவுக்கு இந்த உலகத்தில் அவன் வணங்கப்படுறதுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய நாள் தானே. அப்போ அந்த வகையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஃபத்வா ஒன்று இருக்கிறது. அவருக்கு மிக விருப்பமானது கடந்த வருட கதா நோன்புகளை பிடிக்கிறது. அவர் அதுக்குரிய காலமாக எதை வச்சிருந்தார்? அவர் இந்த 10 நாளை தான் அதுக்கு வச்சு. ஏன் இந்த நாட்களை தேர்வு செஞ்சா அதுக்கு இந்த காரணம் தான். என்ற முழு உலகத்தில் அல்லாஹ்வுடைய மிகச்சிறந்த நாட்கள் இவை. அப்போ இந்த நாட்களை வந்து அதுக்கு பயன்படுத்துறது மிகவும் சிறப்பான. அது வந்து அந்த ரெண்டு நன்மைகளையும் எங்களுக்கு கொண்டு வரும். இந்த நாட்களை நோன்பு பிடித்த நன்மையும் கதாவை நிறைவேற்றிய நன்மையையும் எங்களுக்கு கொண்டு வரும். இது பெண்களை பொறுத்தவரையில் எப்படியும் அவங்களுக்கு அந்த கதா வருடா வருடம் வருகின்ற ஒரு சூழல் இருக்கும். அப்போ மிக பொருத்தமான ஒரு காலம் இதை பொறுத்தவரையில். இப்போ இது இந்த கதா நோன்புக்கு மட்டுமல்ல நான் சொல்கிறேன், பொதுவாகவே நாங்கள் இந்த காலப்பகுதியில் செய்கின்ற எல்லா நல்லமல்களும் கூடுதலான நன்மையை தரத்தானே போகிறது. இந்த காலத்தில் நாங்கள் தொழுகின்ற தஹஜ்ஜுத்தாக இருக்க முடியும், இந்த காலத்தில் நாங்கள் செய்கின்ற சதக்காவாக இருக்க முடியும், நாங்கள் ஓதுகின்ற குர்ஆனாக இருக்க முடியும், நாங்கள் கேட்கின்ற திக்ராக இருக்க முடியும், நாங்கள் கேட்கின்ற துவாவாக இருக்க முடியும், நாங்கள் செய்கின்ற தௌபாவாக இருக்க முடியும். அடுத்த காலங்களை விடவும் கண்டிப்பாக அதற்கு ஒரு கூடுதலான பெருமானம் இருக்கின்றது. இப்போ ஹதீஸ்ல தெளிவாக 3 திக்ருகள் வந்திருக்கிறது. ஃபஅக்ஃபிரு அத்தஹ்லீல் வத்தக்பீர் வத்தஹ்மீத். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ர், அல்லாஹு அக்பர் என்ற திக்ர், அல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ர். அதை இந்த காலத்தில் நீங்கள் மேக்சிமம் எவ்வளோ அதிகமாக செய்யணுமோ அவ்வளோ அதிகமாக செய்யுங்க. எந்த இபாதத்தாக இருந்தாலும் இந்த காலப்பகுதியில் வந்து நாங்கள் செய்வது ஏனைய காலங்களில் செய்வதை விடவும் கூடுதலான நன்மையை தரும். அப்போ நாங்கள் ஒரு நற்காரியம் ஒன்றில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி நியத்து வைக்கின்ற நேரத்தில் பிளான் பண்ணி செய்வோம் என்று சொல்லியிருந்தால் இந்த காலத்தில் பல விஷயங்களை நாங்கள் அந்த பிளான் பண்ணுவது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். எங்களுக்கு கண்டிப்பாக அது ஏனைய காலங்களை விட கூடுதலான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயத்தை இமாம்கள் சொல்வார்கள் என்னென்னா, நாங்கள் இந்த காலத்தில் சுன்னத்தான நஃபிலான அமல்களை விட ஃபர்லுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல் என்று சொல்வது இன்னொரு சிறப்பான விஷயம். இப்போ ஹதீஸ்ல வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் என்ன நெருங்குவதற்கு அவன் செய்கின்ற அமல்கள்ல அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது எது? அல்லாஹ் கடமையாக்கின ஃபர்லாக்கின விஷயங்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. அப்ப அல்லாஹ் கடமையாக்கின ஒரு விஷயத்தை ஒரு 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 அடியான் செஞ்சு அல்லாஹ்வை நெருங்குவது தான் அவனுக்கு மிக விருப்பமானது. அப்ப அந்த வகையில் இப்ப இந்த காலம் நாங்கள் சொன்னோம், எல்லா காலத்தை விடவும் இபாதத் செய்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு காலம் என்று இருந்தா, இந்த காலத்தில் நாங்கள் அந்த நஃபிலான வணக்கங்களை விட ஃபர்லான வணக்கங்கள்ல கூடுதலான கவனம் செலுத்துவது எங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை பெற்று தருவதற்கு காரணமாக இருக்கும். அப்போ அந்த வகையில் குறிப்பாக இப்போ ஃபர்லான தொழுகை, அதை ஜமாத்தோட தொழுகிறது, பள்ளிவாயலில் தொழுகிறது, அது மாதிரி எங்களோட கடமை, ஏனைய கடமை, இப்போ தவா சம்மந்தப்பட்ட கடமைகள், அது மாதிரி குடும்பம் சம்மந்தப்பட்ட கடமைகள், மனைவி பிள்ளைகளுக்கு செலவழித்தல் என்று சொல்கின்ற விஷயங்கள், இப்படி இந்த வகையான வாஜிபான விஷயங்களை பொறுத்தவரையில் அதற்கு அதை எங்களோட கன்சர்ன் அதில் கூட்டுதல் என்று சொல்வது எங்களுக்கு ஒருக்காக நன்மை என்று சொல்வது எங்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்றது இமாம்கள் வலியுறுத்தின இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து இந்த காலத்தில் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஹதீஸில் வருகிறது, அத்தால் அலல் ஹைர் கஃபாயிலி. ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தனுக்கு காட்டி கொடுக்கிறது, அதை செய்த நன்மை எங்களுக்கு தரும், அது செய்தவன் போல என்று சொல்லி. அப்போ இப்போ இந்த காலத்திட சிறப்பு, இந்த காலத்திட நாங்கள் செய்ய முடியுமான நல்ல அமல்கள் நற்காரியங்கள் என்று சொல்கிறத நாங்கள் 4 பேருக்கு பகிர்ந்து கொள்ளல் அவங்களோட என்று சொல்கிறதும் கூட உண்மையிலே ஒரு பெரிய ஒரு அமல் தான் அது. அப்போ அப்படி நாங்கள் இப்படி இதை ஒரு கல்ச்சராக மாற்றுகின்ற நேரத்தில், பலருக்கும் இப்படியான விஷயங்கள் பகிரப்படுகின்ற நேரத்தில் இது நிறைய ஷேர் ஆகின்ற நேரத்தில் கண்டிப்பாக அது அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு சேஞ்சுக்கான ஒரு காரணமாக அமையும். அப்போ அந்த வகையில் நாங்கள் நன்மையை செய்தவர்கள் மட்டுமல்ல, அந்த நன்மையை காட்டி கொடுத்தவர்கள் என்று சொல்கின்ற அந்த பாக்கியத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் இந்த காலம் எந்த நற்காரியத்துக்கும் எங்களுக்கு கூடுதலான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலம் என்று சொல்கின்ற வகை. அது இன்னொரு விஷயம். அடுத்து இதில் இமாம்கள் நாங்கள் இந்த காலத்தில் நற்காரியங்களை செய்கின்ற நேரத்தில் எங்களுக்கு அந்த சலிப்பு தட்டாமல் செய்வதற்கு இப்படி ஒரு டெக்னிக் கொண்டு சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் தனியாக செய்ய வானம், தனியாக பிளான் பண்ணி தனியாக உங்களுக்கு மட்டும் ஒரு பிளானை போட்டுக்கொண்டு செய்ய வானம். குறைஞ்சது உங்களோட இன்னொரு ஆளை ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு ஆளோட சேர்ந்து செய்கிற நேரத்தில் எங்களுக்கு அதோட அச்சீவ்மெண்ட் லெவல் கூடும். நானும் அவரும் ஒரு எக்ரிமெண்ட்டுக்கு வார நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு செய்வோம். அப்படி செய்கின்ற நேரத்தில் நான் செய்வதற்கான வாய்ப்பு அங்கே கூடுகிறது. என்னை இன்னொருத்தர் மானிட்டர் பண்ணுறார், இன்னொருத்தர் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொள்வோம், அவர்கிட்ட நான் சொல்லணும் என்று சொல்லி வார நேரத்தில் ஒட்டோவாக நான் கூடுதலாக ஈடுபடுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. சூரத்து தாஹால மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை அவருக்கு சப்போர்ட்டாக கேட்டதானே, அந்த வசனத்தில் வருது பாருங்க, வ அஷ்ரிகு ஃபி அம்ரி, என்ற விஷயத்தில் நீங்கள் எனக்கு அவரை என்னோட ஜாயின் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு அதுக்கான காரணத்தை சொல்கிற நேரத்தில் கை நுசப்பிஹக கதீரா வனத்குரக கதீரா. அப்போ அங்கே ஒரு ஆன்மீக காரணம் ஒன்று தான் அவர் சொல்கிறார், குர்ஆன் சொல்கிறது. ஏன் என்றா நான் ஒன்று அதிகமாக தஸ்பீ செய்கிறதுக்கும் அதிகமாக திக்ரு செய்கிறதுக்கும் அவரை நீ என்னோட ஜாயின் பண்ணி விடு என்று சொல்லி. அப்போ இன்னொரு ஆள் கூட இருக்கிறன்னு சொல்கிறது என் ஆன்மீகத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு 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 துணை காரணி, அது சப்போர்ட்டாக இருக்கும். எப்படி நான் தனிச்சிருக்கிற நேரத்தில் ஷைத்தான் என்ன வேறொரு திசைக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அப்போ இன்னொரு சேர்ந்து இருக்கிற நேரத்தில் என் ஆன்மீகம் பாதுகாக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த விஷயம் இங்கே வலியுறுத்தப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். கடைசியாக ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி முடிக்கிறேன்னாண்டா, நாங்கள் இப்போ பேசினதெல்லாம் நற்காரியங்கள் தானே. இது அல்லாஹ்வுக்கு வணங்கப்படுவதற்கு விருப்பமான மிகச்சிறந்த நாட்கள். இதில் நன்மைகள் செஞ்சால் நிறைய நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கும். பாவம் செஞ்சால் என்னவாக இருக்கும்? இந்த காலத்தில் நாங்கள் பாவத்தில் ஈடுபட்டோம் என்றால் கண்டிப்பாக அதோட மறுதலை தான். என்னடா சாதாரணமாகவே நாங்கள் எங்கட ஒரு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் வந்து சண்டை பிடிக்கிறத நாங்கள் விரும்புகிறல்ல, நல்ல சந்தர்ப்பத்தில் வந்து கோபம் வாரத்தை நாங்கள் விரும்புகிறல்ல, அப்படி ஒரு நல்ல பிரிய நாள் இப்படி இப்படி செய்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்போம் தானே.
இப்போ இது இயல்பாகவே மனித இயல்பே அதை ஒத்துக்கொள்றது இல்லை. ஒரு நல்ல சூழல்ல வந்து ஒரு கெட்டது நடக்கின்ற நேரத்தில் அது அதே கெட்டது, அதே கோபம், அதே விஷயம் சாதாரண நிலைமையில நடந்தால் நாங்கள் அதை கண்டுகொள்ள மாட்டோம். ஆனால் ஒரு விசேட சந்தர்ப்பத்தில் நடக்கிற நேரத்தில் நாங்கள் அதுக்கு ஒரு கூடுதலான கன்சர்ன் ஒன்று கொடுப்போம். அதை ஒரு கூடுதலான தவறாக நாங்கள் பார்ப்போம். இது இயல்புல நாங்கள் எல்லாரும் உணரக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. அந்த பெருமானம் தான் அங்கேயும் இருக்கிறார். அப்போ அல்லாஹு தாலா ஒரு விசேட பொழுதை வச்சிருக்கிறான்டா, அந்த பொழுதுல ஒரு நற்காரியத்துக்கு அல்லாஹு தாலா பல மடங்கு நன்மைகள் தருகின்றார் என்று சொன்னால், நாங்கள் வேண்டுமென்றே ஒரு பாவம் செய்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக அதற்கு எழுதப்படுகின்ற பாவங்களும் அங்கே அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், நாங்கள் நன்மைகள் செய்தல் என்று சொல்கிறதுல போட்டி போட்டுக்கொண்டு செயற்படுதல் என்று சொல்கிறது மட்டுமல்ல முக்கியமானது, பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்வதும் இந்த காலப்பகுதியில் மிச்சம் முக்கியமானது. வந்த வகையில் இந்த 10 நாட்கள் எங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகின்ற நிறைய நன்மைகளை நாங்கள் சம்பாதிச்சு கொள்றதுக்கான ஒரு காலமாக அமையணும். அல்லாஹு தாலா அதை அந்த விஷயத்தில் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்யணும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.